ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கணுன்னா முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். அது கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு தக்காளிங்க, தாளிக்கிறதுக்கு வெங்காயம், சீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், வரமிளகாய் ஒன்று, வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மசாலா, மிளகாத்தூள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய், இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நான் அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ கீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க, கீரை கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு சேர்த்துட்டு மசாலா சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு. இது நல்லா வேகட்டுங்க கீரை. இப்போ குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. டேஸ்டான சாம்பார் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.